அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், கருத்து கணிப்புகள் வெளியாகி குழப்பத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் இன்னும் தேர்தலுக்கு ஒரு நாட்களே உள்ள நிலையில் இறுதிக்கட்டத்தில் எந்த கட்சி எத்தனை தொகுதிகளில் வெல்லும் என மத்திய உளவுத்துறை ஃபைனல் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. ஏற்கனவே பல ஊடகங்களும் அமைப்புகளும் கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளன. அதன்படி லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் மற்றும் பண்பாட்டு மக்கள் தொடர்பகம் வெளியிட்ட கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி 27 முதல் 33 தொகுதிகளும், அதிமுக கூட்டணி 2 அல்லது 5 தொகுதிகளும், அமமுக கூட்டணி 1 அல்லது 2 தொகுதிகளும் வெற்றி பெறும் என்று அறிவித்திருந்தது. அதே போல் தந்தி டிவி கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி 28 இடங்கள், அதிமுக கூட்டணி 12 இடங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் புதிய தலைமுறை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி 31 முதல் 33 இடங்கள், அதிமுக கூட்டணி 6 முதல் 8 இடங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் டைம்ஸ் now என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி 33 தொகுதிகள், அதிமுக பாஜக கூட்டணி 6 தொகுதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது போல் பல ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களோட வேலை, அவங்கெல்லாம் பணத்துக்காக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இறுதிக்கட்டமாக மத்திய உளவுத்துறை தமிழகத்தில் எந்தெந்த தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்காங்க. அதன்படி திமுக காங்கிரஸ் கூட்டணி 27 இடங்களையும் அதிமுக பாஜக கூட்டணி 12 இடங்களையும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த 12 தொகுதிகளில் பாஜக 2 இடங்களையும் தேமுதிக ஒரு இடத்துலையும் வெல்லும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் அதிமுக தனித்து நின்று 9 சீட்டுகளை மட்டுமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கருத்து கணிப்பு வெளியிட்டதுனால எது உண்மையிலேயே நடக்கும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பமாக தான் இருக்குது. கருத்து கணிப்பு பொறுத்தவரை அப்படியே தான் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ எப்படி வேணால் மாற்றங்கள் ஏற்படலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வேலூர் தொகுதியில் வந்து தேர்தல் ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கான தீர்ப்பு பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு மேல்முறையீடு செஞ்சு அவங்க என்ன நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா பல சிக்கல்கள் இதில் இருக்குது. ஸோ அதனால் கருத்து கணிப்பு வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது கிரியேட் பண்ணாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.